வணக்கம் நண்பர்களே. நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா துளசி மாடம் வச்சு பூஜை பண்ணுற வழக்கம் இருக்குது. மருதாணி செடியும் அந்த அளவுக்கு ஒரு மகத்துவமான ஒரு செடி. நம்ம வீடுகளில் தொட்டியில் வளர்த்து கூட அதுக்கு பூஜை பண்ணலாம். மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது. இதனுடைய விதைகள் பார்த்திங்கன்னா நம்ம சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் இந்த விதைகளையும் பயன்படுத்தலாம். வீடு முழுக்க நேர்மறை சக்திகள் நிறைஞ்சிருக்கும். பெருசாக நம்ம கீழே நிலத்தில் வச்சு வளர்த்த முடியலன்னா கூட ஒரு தொட்டியில் வச்சு வளர்த்தலாம். திருமண விசேஷங்கள், வீட்டில் நடக்கிற நிறைய வைபவங்கள் இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா இந்த மருதாணி வச்சுக்குவாங்க பெண்கள். ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். அது இல்லாமல் ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது கையில் மருதாணி இருந்தது அப்படின்னாக்கா அதுக்கு இன்னும் சக்தி அதிகம். குறிப்பாக மந்திர உச்சாடனங்கள் பண்ணும் பொழுது, ஜபம் பண்ணும் பொழுது, தெய்வ மந்திரங்களை சொல்லும் பொழுது, குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுது அப்படின்னு இந்த மருதாணி வச்ச விரலால் பண்ணும்போது அதுக்கு நிறைய சக்திகள் கிடைக்கும். இடம் இருக்கிறவங்க தென்மேற்கு மூலையில் இந்த செடியை வளர்த்துறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைன்னாலும் பரவாயில்ல, வீட்டுக்கு முன்னால் வளர்த்தலாம். நம்மளோட விரல் நுனிகளில் இந்த மருதாணியை வைக்கும் பொழுது நரம்பு மண்டலங்கள் பலப்படுது, ரத்த ஓட்டம் சீராகுது, ரத்தத்தை சுத்தம் பண்ணுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. இப்போல்லாம் நிறைய சாயப்பூச்சிகளை தான் குழந்தைங்களுக்கு நம்ம வைக்கிறோம். ஏதாவது பண்டிகை அப்படின்னாக்கா மெகந்தி அப்படிங்கிற பேரில். இயற்கையாக கிடைக்கிற இந்த மருதாணி இலைகளை பறித்து அதை அரைச்சி அதை நம்ம கையில் வைக்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது. அது ரொம்ப மகத்தான ஒன்று. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது ஏதாவது பண்டிகை ஊரில் வந்தது அப்படின்னா 4-5 பேர் சேர்ந்துக்குவோம். ஒட்டுக்கா போய் மருதாணி பிச்சிட்டு வந்து அரைச்சி எல்லாருமே வச்சுக்குவோம். ஆண்கள் நிறைய பேர் மருதாணிகள் வச்சுக்கிற பழக்கத்தை இன்றைக்குமே வச்சுருக்காங்க. பெண்கள் மட்டும்தான் இதை வச்சுக்கணும் அப்படின்னு கிடையாது. உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு மருந்து அப்படின்னு கூட நம்ம இதை சொல்லலாம். குழந்தைகளுக்கு மருதாணி வைக்கிற பழக்கத்தை ஊக்கப்படுத்துங்க. ட்ரெஸ்ஸில் பண்ணிக்குவாங்க, பெட்ஷீட்டில் அப்பிடுவாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த நல்ல பழக்கத்தை விட்டுடாதீங்க. இப்போ நிறைய பேர் மருதாணி பொடியை தேடி தேடி போகிறாங்க. ஹேர் டை, இயற்கையான ஹேர் டை பண்ணுறதுக்காக. அதுவுமே ஒரு நல்ல விஷயம்தான். கெமிக்கல் கலந்த நிறைய விஷயங்களை பயன்படுத்துறதுக்கு இந்த மருதாணி பொடியை கலந்து நாம் ஹேர் டையாக பயன்படுத்தலாம். இது இயற்கையான ஒரு நிறம் மாற்றி. ஃப்ரெஷ்ஷாக செடியில் பறித்து அரைச்ச மருதாணியை அப்படியே தலையில் அப்ளை பண்ணாதீங்க. அது நிறைய பேருக்கு உடல் உபாதைகளை கொடுக்கும். அதனால் மருதாணி பொடியை வாங்கி நைட்லேயே கலந்து வச்சு அதை காலையில் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் இல்லைன்னா 1 ஹவர் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணிடணும். நம்ம சுற்றிலுமே நிறைய மூலிகை செடிகள் இருக்குது. நம்ம அதையெல்லாம் கவனிக்கிறதே இல்லை. மருதாணி இலைகள் சிறந்த மூலிகையாகவும் பயன்படுது நிறைய மருத்துவத்தில். இந்த மருதாணி இலை ஒரு வரம் பெற்ற இலை. இலங்கையில் சீதை பார்த்திங்கனாக்கா அசோகவனத்தில் கொஞ்ச நாள் ராவணனோட கட்டுப்பாட்டில் இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு மன பாரம், மன துயரம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருந்தது.
அந்த அசோகவனத்தில் இருக்கிற ஒரு மருதாணி செடிக்கிட்ட தினமும் இவங்க இவங்களோட கஷ்டங்களை சொல்லியும் சந்தோஷங்களை சொல்லியும் பழைய நினைவுகளை சொல்லியும் பகிர்ந்துப்பாங்க. அதையெல்லாம் ரொம்ப சாந்தமாக கேட்டுட்டு இருக்கும் அந்த மருதாணி செடி. போரெல்லாம் முடிஞ்சு ராமர் வந்து அழைச்சிட்டு போக வராரு. அசோகவனத்தை விட்டு வெளியே வரும்போது சீதை அவங்களுக்கு இந்த மருதாணி செடி ஞாபகத்துக்கு வருது. உன்னை விட்டு பிரிஞ்சு போகிறது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளு, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மருதாணி ஒரு பெண்ணாக மாறி வரம் கேட்குது. என்னை யாரெல்லாம் வீடுகளில் வச்சு பூஜை பண்ணுறாங்களோ, தங்களோட கைகளில் ரொம்ப மகிழ்ச்சியோடு வச்சுக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும், அவங்க வீட்டில் மகிழ்ச்சி நிறையணும், நிம்மதி நிறையணும் அப்படிங்கிற வரத்தை கேட்டு வாங்கியிருக்கு. சீதாதேவியும் ரொம்ப மகிழ்ச்சியோட உன்னை யாரெல்லாம் வச்சு வணங்குறாங்களோ, தன்னோட கைகளில் மகிழ்ச்சியோட பூசிக்கிறாங்களோ அவங்க வீட்டிலையும் மகிழ்ச்சியும் செல்வமும் நிறையும் அப்படிங்கிற வரத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்களில் மருதாணி செடி பயன்படுத்தப்படுது. அதே போல் மருதாணி பூ, இதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப வாசம் நிறைந்த ஒரு பூ. ஒரு கொத்து எடுத்து உங்களுடைய பூஜை ரூமில் வச்சிங்க அப்படின்னாக்கா வீடு முழுக்க மனம் பரப்பக்கூடிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி அந்த மருதாணி பூவுக்கும் இருக்குது. வாஸ்து பிரச்சனைகளை போக்கக்கூடிய ஒன்றாவும் இருக்குது. இதில் முள் இருக்கிற செடியும் இருக்குது, முள் இல்லாத செடியும் இருக்குது. முள் இருக்கிற செடி பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் காய்கள் அப்படின்னு வளரக்கூடியது. முள் இல்லாத செடி பார்த்திங்கனாக்கா பூக்கள் அவ்வளோவா வைக்காது, ஆனால் நல்ல நிறத்தை கொடுக்கும். எந்த மருதாணி செடி நீங்கள் வளர்க்க பிரியப்படுறீங்களோ அதை கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் தொட்டிகளில் வளருங்க. இடம் இருக்கிறவங்க உங்களோட தோட்டத்தில் வளர்த்துங்க.
மருதாணி செடி நிறைய வீடுகளில் இருக்குது. அவங்க எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்களா, செல்வந்தராக இருக்காங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது ஒன்றுமே கேட்டாதாங்க நடக்கும். ஒரு தொழில் ஆரம்பிச்சுட்டு நம்ம கடினமாக உழைக்காமல் நமக்கு லாபம் கிடைக்கணும்னா கிடைக்காது இல்லையா? அதே போல் தான் மருதாணி செடியை சரியான இடத்த தேர்வு செஞ்சு வைங்க. தினமும் ஒரு சொம்பதுக்கு தண்ணி ஊற்றுங்க, ஒரு பிரார்த்தனையும் வைங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும்.
மருதாணி குச்சியை உடச்சி வச்சாலுமே நல்லா வளரும், விதை போட்டாலும் வளரும், நீங்கள் தொட்டியில் வச்சாலும் வளரும், மண்ணில் வச்சாலும் நிலத்தில் வச்சாலும் வளரும். ஆக மொத்தம் நாம் வைக்கணும், அவ்வளவுதான். கையிலையும் சரி நிலத்துலேயும் சரி.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா செடியில் அரைச்ச மருதாணியை அப்படியே தலையில் அப்ளை பண்ணுவாங்க. அது நிறைய பேருக்கு உடல் உபாதைகளை கொடுக்கும். மருதாணி பொடி நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வாங்கி அதை நைட்லேயே பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் ஒரு 1/2 அன் ஹவர் இல்லைன்னா 1 ஹவர் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு வெது வெதுப்பான தண்ணியில் கழுவி எடுத்துருங்க. இதுவே போதுமானது. நேச்சுரான நிறம் மாற்றி இந்த மருதாணி.
இந்த மருதாணி செடி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு கவரில் விதை போட்டு வளர்த்துனது நான். இதை ரொம்ப பெரிய செடியாக வளர்த்தணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. நிறைய இடங்களில் நான் மருதாணி செடியை வளர்த்திருக்கேன். முதல் முதல்ல இப்போ தான் கவரில் வளர்த்துறேன். இதுக்கு சரியான ஒரு இடம் தேர்வு செஞ்சு வச்சு பெரிய மரமாக வளர்க்க போகிறேன். இந்த மருதாணி செடி இருக்கிற இடம் ஐஸ்வர்யங்களும் நிம்மதியும் குடிகொண்டிருக்கும் ஒரு இடமாக இருக்கும் அப்படின்னும் நம்புகிறேன். நீங்களும் உங்கள் வீடுகளில் முடிஞ்ச அளவுக்கு தொட்டிலையாவது இந்த மருதாணி செடியை வளர்த்துங்க. மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் மகாலட்சுமியோட அம்சமும் உங்கள் வீட்டில் நிறையட்டும். நன்றி நண்பர்களே.